ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு புல் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டியினுடைய முழு தகவலையும் நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு விவரத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த வண்டியினுடைய மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க. நல்ல தரமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டியிருக்கிறாங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. அதே போல் 3300 மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடுனால பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க வண்டி. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லெட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. அதே போல் முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பம்பில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லெட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி வந்து பம்பில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜில் தரமான கண்டிஷனுங்க. பாடி கேபின் குட் கண்டிஷனுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் தற்போதைக்கு பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பியூர் எர்த் ஒர்க் மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினுக்கு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சொக்காந்துன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. வண்டி வந்து உங்களுக்கு எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். இந்த புல் வண்டி தேவைப்படும் புல் வண்டிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகில் தான் ஒரு புல் வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த புல் வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 23,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் புல் வண்டிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து இருக்கக்கூடிய புல் வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் புல் வண்டிக்காரர் இந்த வண்டியை நேரில் போய் ட்ரையல் பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஜெனியூட்டியான கண்டிஷனில் தான் வண்டி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. தேவைப்படும் புல் வண்டிக்காரர் இந்த புல் வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.